ஏப்ரல் இருபத்தெட்டு இரண்டாயிரத்து இருபத்தைந்து. தங்கம் நாள் விளக்கப்பட பகுப்பாய்வு. டாலர் வலிமை மற்றும் வர்த்தக நம்பிக்கையுடன் தங்கம் மூன்று முன்னூறுக்கு கீழே பின்வாங்கியது. வியாழன்கிழமை ஈட்டிய லாபத்தை அழித்து தங்க விலைகள் வெள்ளிக்கிழமை கடுமையாக திரும்பியது. முக்கியமான மூன்றாயிரத்து முன்னூறு டாலர் குறியை தாண்டி விலைகள் சரிந்தன. அமெரிக்க டாலரின் வலுவான நிலை இந்த விலை முன்னேற்றத்தை தடுத்தது. அமெரிக்க கருவூல வருவாய் குறைந்த போதிலும், அமெரிக்கா சீன வர்த்தக பதட்டங்களில் ஏற்பட்ட தளர்ச்சி அறிகுறிகள் தங்கத்திற்கு ஆதரவை தேடுவதை தடுத்தன. ஸ்பாட் தங்கம் கடைசியாக மூன்றாயிரத்து இருநூற்று தொன்னூற்று நான்கு டாலர் அளவில் வர்த்தகம் செய்யப்பட்டது. இது அமர்வில் ஒன்று அறுபதுக்கும் மேல் வீழ்ச்சியை குறிக்கிறது. இன்றைய திறப்பு விலை ஓபி மூன்றாயிரத்து முன்னூற்று இருபத்தி நான்கு டாலர் என நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. சந்தையின் கடைசி விலை எம்எல்பி மூன்றாயிரத்து முன்னூற்று முப்பத்தி நான்கு டாலர். இது குறிப்பிடத்தக்க எதிர்ப்பு நிலையாக உருவெடுத்துள்ளது. தங்கம் க்கு கீழே வர்த்தகம் செய்யத் தொடர்ந்தால் மேலும் கீழ் நோக்கிய அழுத்தம் விலைகளை மூன்றாயிரத்து இருநூற்று எண்பத்தெட்டு டாலர் வரம்பிற்கு அருகிலுள்ள முக்கியமான முக்கிய நிலை கேசிஎல் நோக்கி தள்ளக்கூடும். ஆயினும்கூட உந்தம் காட்டிகள் ஆதரவாக உள்ளன. கேஎஸ்ஐ மற்றும் கேசிஎக்ஸ் இரண்டும் தொடர்ந்து ஏற்றத்தை குறிக்கின்றன. அதே நேரம் மூன்றாயிரத்து இருநூற்று எண்பத்தைந்து டாலர் இல் உள்ள பைவோட் ஒன்று அருகிலுள்ள தொழில்நுட்ப ஆதரவை வழங்குகிறது. மாறாக, க்கு மேலே ஒரு தீர்மானகரமான நகர்வு மூன்றாயிரத்து முன்னூற்று ஐம்பது டாலர் இல் அருகிலுள்ள கேசிபி சோதனைக்கு வழிவகுக்கும். இது புதிய வலிமையை குறிக்கலாம். தகவல்: இந்த பகுப்பாய்வு தகவல் நோக்கங்களுக்காக மட்டுமே மற்றும் நிதி ஆலோசனையாக கருதப்படக்கூடாது.